பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு தஆலா சூரத்துல் மாயிதாவுடைய 6வது வசனத்தில் அறிவிக்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா கும்தும், ஒருவேளை நீங்கள் எழுந்தால், இலசலாத்தி, தொழுகைக்காக எழுந்தால் சென்றால், ஃபக்சிலு, நீங்கள் கழுவிக்கொள்ளுங்கள், உஜூஹக்கும், உங்களுடைய முகங்களை, வைதியக்கும், உங்களுடைய கைகளை, இலல் மராஃபிகி, முழங்கை வரை, வம்சஹு, மசா செய்து கொள்ளுங்கள், பிர்ஊசிக்கும், உங்களுடைய தலைகளுக்கு, வ அர்ஜுலக்கும் இலல் காபைன், இன்னும் உங்களுடைய கால்களை கழுவிக்கொள்ளுங்கள், இலல் காபைன், கணுக்கால் வரை, கரண்டை கால் வரை என்பதாக அல்லாஹு தஆலா அறிவிக்கின்றான். இந்த ஆயத்தில் அல்லாஹு தஆலா 4 விஷயங்களை குறிப்பிடுகின்றான். ஒன்று, ஃபகசிலு உஜூஹக்கும், உங்களுடைய முகங்களை கழுவ வேண்டும். வாய்தியக்கும் இலல் மராஃபிகி, உங்களுடைய கைகளை முழங்கை வரை கழுவ வேண்டும், இரண்டாவது. மூன்றாவது, வம்சஹு பிரூசிக்கும், உங்களுடைய தலைக்கு மசா செய்ய வேண்டும். நான்காவது, வார்ஜுலக்கும் இலல் காபைன், கணுக்கால் வரை உங்களுடைய காலை கழுவிக்கொள்ள வேண்டும். இந்த 4 விஷயங்கள் தான் ஹனஃபி மஸ்ஹபின்படி ஒதுவுடைய கடமையாக ஃபர்ஸாக இருக்கின்றன என்பதற்கு இந்த ஆயத்து சான்றாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் இதன் மீது அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன்.